விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்குங்க. ஏன்னா இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய சங்கடங்களையும் பின்னடைவுகளையும் வேதனைகளையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தார். எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லைங்க. வாழ்க்கையை வெறுத்துருச்சு, எல்லாத்தையும் விட்டு போயிடலாங்க, என்னால் முடியலைங்க அப்படின்னு சொன்னவங்க வந்து விருச்சக ராசிக்காரங்க. ஒரு வருஷம் இல்லைங்க, 10 வருஷம் அப்படி தாங்க இருக்குது. பல குரு பயிற்சியை பார்த்துட்டேன், சனி பயிற்சியை பார்த்துட்டேன், என்னங்க வாழ்க்கை ஒரே விரக்தியாக இருக்குங்க, ரொம்ப ஒரு போராகவே வாழ்க்கை போயிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அதிசாரம் அப்படிங்கிறது 9ல குரு போய் மிகப்பெரிய ஒரு நன்மைகளை தரப்போகிறாரு. உங்களுக்கு மேலும் மேலும் பேரு புகழ் கிடைக்க போகுது. உங்களோட சிந்தனைகளுக்கு ஏற்றவர்கள் தான் உங்க கூட பயணிப்பாங்க. ஏன்னா விருச்சக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து அடுத்தவங்களுக்கு வந்து உதவிகள் உற்சாகம் பண்ணக்கூடியவங்க. எல்லாத்தையும் நீங்கள் வந்து நன்மைகளை செய்யுங்க, அதுவே வந்து உங்களுக்கு வெற்றிகளை தரும் அப்படிங்கிறத நம்பக்கூடியவங்க. யாரையும் ஏமாற்றணும், துரோகம் பண்ணணும், ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது நம்மளால தட்டி போயிடக்கூடாதுன்னு ஒரு திறமை இல்லாதவங்களுக்குலாம் ரகம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குணம் கொண்டவங்க தான் வந்து இந்த விருச்சக ராசிக்காரங்க. விருச்சக ராசிக்காரங்க வந்து நண்பராக கிடைச்சோம்னா வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் செஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு நோக்கமுமே இருக்காது. அவங்க வந்து இது கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல கொள்கை கொண்டவங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு தேள் குணம்னு சொல்லுவாங்க. டக்கு டக்குன்னு கொட்டி விட்டுருவாங்க, குத்தி காட்டுவாங்க அப்படின்னு. அப்படி இல்லை, ஒரு வாழ்க்கையில எப்பயுமே ஒரு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் செய்தால் கோபம் வரத்தான் செய்யும். அப்போ கோபப்படுத்திட்டு அவங்க என்னை திட்டுறாங்க, சாபம் கொடுக்குறாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்க கத்தத்தான் செய்யலாம். அப்படிதான் வந்து அவங்க கொஞ்ச நாளாக வந்து அவங்க என்ன பண்ணுறதே தெரியாமல் ஒரு சூழ்நிலைகள் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இருந்தது. இனிமேல் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராது. இந்த ஒரு 25 நாளில் ஒரு பெரிய மனமாற்றம் ஏற்படுத்தும். எல்லாத்தையும் நீங்கள் அனுசரித்து போவீங்க. உங்கள் மேலே பாசம் வருவாங்க. உங்களை புரிஞ்சுக்காம பிரிந்து போனவர்கள் உங்களோட வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக தான் வந்து இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது இருக்குது. புது வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, அல்லது இருக்கிறத ரெனோவேட் பண்ணுவீங்க, அல்லது உங்களுக்கு அதுவாக தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்து ராகு, பிரம்மாண்டமான ராகு, சுகத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளி கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ கூடுதலாக குருபலமும் உங்களுக்கு வரும் பொழுது மிகப்பெரிய ஒரு நன்மைகளை மட்டுமே அடையக்கூடிய பேரதிர்ஷ்டம் கொண்ட ராசிகள் அப்படின்னு பார்த்தா விருச்சக ராசிக்காரங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே நன்றி உணர்வு இருக்கும். நம்ம கஷ்ட காலத்தில் பணம் கொடுக்கல, ஆனால் ஒருத்தர் ஆறுதலாக இருந்தாங்கல்ல, அதனால வந்து அவங்களுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லி செய்யக்கூடிய நல்ல குணம் படைத்தவர்கள், நன்றி மறவாதவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்க. விருச்சக ராசிக்காரங்க இந்த குரு அதிசாரத்தில் எல்லா வளமும் பெற்று கண்டிப்பாக நல்லாவே இருப்பாங்க. அவங்க நல்ல மனசுக்கு நல்லதே நடக்க போகுதுங்க. நன்றி.